நம்ம வீட்டு வாசலே கிடைக்கக்கூடிய நிறைய மூலிகை செடிகளை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்தோங்க. அதுல இப்ப நம்ம பாக்குறதுங்க அம்மான் பச்சரிசின்னு சொல்ற இந்த மூலிகை தாங்க. இந்த மூலிகையும் கண்டிப்பா எங்க வீட்டு வாசல்ல இருக்குங்க. எங்க வீட்லயே நிறைய மூலிகைகள் வந்து தானாவே முளைச்சிட்டு இருக்குங்க. நம்ம எங்கேயுமே நம்ம தேடி போக வேண்டாங்க. அதே மாதிரி உங்க வீட்லயும் கண்டிப்பா இருக்குங்க. இந்த மூலிகை செடியை வந்து நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது வந்து ரொம்ப ஒரு அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒண்ணுங்க. இது வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. இதுல வந்து ஒண்ணு வந்து நிலத்துல படர்ந்து இருக்குங்க. இன்னொன்னு வந்து குத்துச்செடி மாதிரி செடி மாதிரி வளருங்க. ஆனா ரெண்டுமே மருத்துவ குணங்கள் வந்து ஒண்ணுதாங்க. ரெண்டுமே செடியை உடைக்கும் போது பால் வருங்க. அந்த பாலை வந்து நம்ம மருக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நிறைய பேத்துக்கு மரு வந்து கழுத்து முதுகுல எல்லாம் இருக்குங்க. அந்த மரு மேல நம்ம வச்சுட்டே வரும்போது அது வந்து தொடர்ந்து நம்ம செய்யும் போது அந்த மரு வந்து உதிர்ந்துருங்க. அதே அப்படியும் இல்லைனாலும் நம்ம வந்து இது கூட அந்த இலை இந்த தண்டெல்லாம் அரைச்சி அந்த அதை எடுத்துக்கிட்டுங்க, அதோட சரி பங்கு அளவுக்கு புங்கன் ஆயிலை எடுத்துங்க, அதை கா ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி அந்த ஆயிலை எடுத்துக்கிட்டுங்க நம்ம மேல் பூச்சா அந்த மரு மேல தடவிட்டு வந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதோட கூட இதை வந்து நம்ம ரெகுலராகவே வாரம் ஒரு டைம் வந்து நம்ம உணவாகவும் எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுக்கலாங்க, சட்னி செய்யலாம், கீரையெல்லாம் செய்யும்போது அது கூட போட்டு கடைஞ்சும் சாப்பிடலாங்க. இது ரொம்பவும் நல்லாவும் இருக்குங்க. நம்ம இது வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துட்டு வரும்போது ஆஸ்மா தொந்தரவு, சளி சளி பிடிச்சவங்களுக்கு, இந்த மூச்சு வாங்குது இல்லைங்களா அடிக்கடி அவங்களுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குங்க, உம் வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு, வாய்ப்புண்ணு வரவங்களுக்கு, ரத்த சக்கரை அளவு இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு தீர்வு தருவோங்க. அதோட தாய்ப்பாலும் நன்கு ஊற ஊற செய்யற சக்தி வந்து இதுக்கு இருக்குங்க. முகப்பருவுக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து செடி வந்து பாக்குறதுக்கு இரண்டு இலைகளுக்கு நடுவுல வந்து பூக்கள் இருக்குங்க. அந்த பூக்களை வந்து நம்ம தேய்ச்சி பார்த்தோம்னா குட்டி குட்டியா அரிசி மாதிரி இருக்குங்க. அதனாலதான் இதுக்கு பேர் வந்து அம்மான் பச்சரிசின்னு வச்சிருக்காங்களாட்டு இருக்குங்க. இலைகளும் வந்து ஒரு மாதிரி பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்குங்க. நம்ம இப்படி ஒவ்வொரு மூலிகையா பார்த்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.